தலைவர் கலைஞர் இளமையில் திருவாரூரில் நடத்திய தமிழ்நாடு மாணவர் மன்ற மாநாட்டிற்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களை அழைக்கிறார் கலைஞர். ஆனால் அந்த மாநாட்டிற்கு புரட்சி கவிஞர் வராமல் வாழ்த்து அனுப்பிவிட்டார். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு அண்ணா பிறந்தநாள் விழாவிற்கு அண்ணாவையே அழைத்து அவரை பெருமைப்படுத்த வேண்டும். முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்ற அண்ணாவுக்கு சிலம்பு செல்வர் மபொசி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பது என்ற திட்டத்தின் அடிப்படையில் கோபாலபுரம் இளைஞர் திமுக சார்பாக தளபதி ஸ்டாலினும் மற்ற கழக நண்பர்களும் சேர்ந்து அண்ணாவை சந்தித்து கேட்கிறார்கள். தளபதி கேட்ட தேதிக்கு வர முடியாமல் வேறு தேதியை அண்ணா கொடுக்கிறார். ஆனால் தளபதி தான் நினைத்த தேதியில்தான் நடத்த வேண்டும் என்று நினைத்த தேதியிலேயே உறுதியாக இருந்தார். பிறகு அண்ணா அவர்கள் தளபதி கேட்ட தேதியை கொடுத்துவிட்டு தளபதி ஸ்டாலினை பார்த்து, உங்கள் அப்பாவை போல் அடம் பிடித்து காரியத்தை சாதித்து விட்டாய் என்று அன்றைக்கே அண்ணா அவர்கள் தளபதி அவர்களை பாராட்டினார்.